பொறுமை தாழ்மை அன்புருக்கம் பெரும் தன்மையுள்ளவரே, மரணம் வரைக்கும் தன்னை தாழ்த்தினதால் மேலான நாமம் பெற்றார், மேலான நாமம் பெற்றார். பிறந்தார், பிறந்தார். கந்தை துணியோ கர்த்தருக்கு கடும் ஏழ்மை கோலமதே, விலையேற பெற்ற உடை அலங்கரிப்பும் வீணாசையும் நமக்கே. விலையேற பெற்ற அலங்கரிப்பும் வீணான காரியங்களுக்கு நம்ம என்ன பண்ணுகிறோம்? ஆசைப்படுகிறோம். ஆனா கந்தை துணியில தான் ஏசப்பா என்ன பண்ணாரு? கடும் ஏழ்மை கோலம் தரித்தாருங்க. நம்ம தாழ்மையா இருக்கணுங்க. தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். கர்த்தர் உங்களோட கூட இருப்பார். உங்கள் எல்லா காரியங்களும் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.